வணக்கம். இன்னைக்கு நாம ஒரு முக்கியமான ஆளை பத்தி பார்க்க போறோம். ஆனா நம்மள பல பேருக்கு இவங்கள பத்தி அவ்வளவா தெரிஞ்சிருக்காது. அவங்க தான் இலங்கையோட நிர்வாகத்துக்கே ஆணிவேரா இருக்கிற கிராம உத்தியோகத்தர். வாங்க இந்த கேள்வியில இருந்து ஆரம்பிக்கலாம். உங்க டெய்லி லைஃப்ல ஒரு பெரிய இம்பாக்டை ஏற்படுத்துற, ஆனா யாருன்னே சரியா தெரியாத ஒரு கவர்மெண்ட் ஆபீசர், அது யாருன்னு யோசிச்சிருக்கீங்களா? வாங்க அது யாருன்னு கண்டுபிடிக்கலாம். இந்த லிஸ்ட்டை கொஞ்சம் பாருங்களேன். இயற்கை சீற்றம் வந்தா உதவி செய்யறதுல இருந்து நேஷனல் ஐடி கார்டு கொடுக்கறது வரைக்கும். அடங்கப்பா, என்ன பெரிய லிஸ்ட் இது! இவங்களோட பொறுப்பெல்லாம் பார்க்கும்போது மலைப்பா இருக்குல்ல? ஆனா நில்லுங்க, இது வெறும் ட்ரெய்லர் தான். அப்போ யாருங்க இந்த கிராம உத்தியோகத்தர்? சிம்பிளா சொல்லணும்னா கவர்மெண்ட்டுக்கும் மக்களுக்கும் நடுவுல இருக்கிற ஒரு பாலம் மாதிரி. நீங்க கவர்மெண்ட் கிட்ட ஏதாவது ஒரு விஷயத்துக்காக போகணும்னு நினைச்சா முதல்ல நீங்க சந்திக்க போற ஆபீசர் இவரா தான் இருப்பாரு. சரி, இவ்ளோ முக்கியமான ஒரு போஸ்ட், இதுக்கு பின்னாடி ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான ஹிஸ்டரி இருக்கு. அது எப்படி உருவாச்சுன்னு பார்க்கலாமா? இப்ப இருக்கிற சிஸ்டத்தை நாம சரியா புரிஞ்சுக்க வாங்க கொஞ்சம் டைம் டிராவல் பண்ணி பின்னாடி போலாம். இந்த கிராம நிர்வாகம் எப்படி கொஞ்சம் கொஞ்சமா மாறி இன்னைக்கு இந்த நிலைமைக்கு வந்துச்சுன்னு பாப்போம். இந்த டைம்லைனை பாருங்க, ஒரு முழு கதையே சொல்லுது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி எட்டுக்கு முன்னாடி எல்லாம் விதானை, ஆராய்ச்சி மாதிரியான பதவிகள்லாம் பரம்பரை பரம்பரையா வந்துச்சு. அப்பாவுக்கு அப்புறம் பையன் அப்படி. ஆனா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபதுகள்ல ஒரு பெரிய ட்விஸ்ட். பரம்பரை முறை போய் படிப்பு தகுதியை வச்சு கிராம சேவகர் போஸ்டுக்கு ஆள் எடுத்தாங்க. அப்புறமா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ரெண்டுல அந்த போஸ்டுக்கு இன்னும் ஒரு ப்ரொஃபஷனல் டச் கொடுக்க கிராம உத்தியோகத்தர்னு பேரை மாத்துனாங்க. இந்த கம்பேரிசனை பாத்தீங்கன்னா அந்த நைன்டீன் சிக்ஸ்டிகள்ல நடந்த மாற்றம் எவ்ளோ பெரிய விஷயம்னு புரியும். யோசிச்சு பாருங்க, பரம்பரை அதிகாரமா இருந்த ஒண்ணு படிச்சு தகுதியானவங்க மக்களுக்கு சேவை செய்யற ஒரு அரசு வேலையா மாறுது. இது நிஜமாவே ஒரு பெரிய புரட்சி தாங்க. சரி, இப்ப மறுபடியும் மாடர்ன் காலத்துக்கு வருவோம். வெறும் பேரு மட்டும்தான் மாறிச்சா? இல்லவே இல்ல. அவங்களோட வேலைகளும் பொறுப்புகளும் நம்ம கற்பனை பண்ணி பார்க்க முடியாத அளவுக்கு அதிகமாச்சு. அப்போ ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ரெண்டுல பேரை மாத்துனது சும்மா ஒரு அழகுக்கு இல்ல. அந்த வேலைய ஒரு ப்ரொஃபஷனல் வேலையா அங்கீகரிக்கவும் தேசத்துடைய நிர்வாக அமைப்போட நேரடியா இணைக்கவும் தான் இந்த மாற்றம். இது ரொம்ப முக்கியமான ஒரு ஸ்டெப். அடேங்கப்பா, இந்த டேபிள பாருங்க. வெறும் அட்மினிஸ்ட்ரேஷன், சோஷியல் வெல்ஃபேர் மட்டும் இல்ல, இப்போ டெக்னாலஜியும் அவங்க வேலையில ஒரு முக்கியமான பங்கு வகிக்குது. எக்ஸாம்பிளுக்கு இ கவர்னன்ஸ் திட்டங்களுக்கு ஹெல்ப் பண்றது கூட இப்ப இவங்களோட வேலை தான். நினைச்சு பார்க்க முடியுதா? இது ஒரு முக்கியமான டேர்னிங் பாயிண்ட். ரெண்டாயிரம் வருஷத்துக்கு அப்புறம் கிராம உத்தியோகத்தர் வெறும் ஒரு அட்மினிஸ்ட்ரேட்டர் மட்டும் இல்ல, கிராம அளவுல வறுமையை ஒழிக்கிற திட்டங்களும் கம்யூனிட்டி டெவலப்மெண்ட் ப்ராஜெக்ட்ஸையும் செயல்படுத்துற ஒரு முக்கியமான ஆளா அவங்க மாறுறாங்க. சரி, ஒரு தேசத்துக்கே பேக் போனா இருக்கிற இந்த கிராம உத்தியோகத்தர்கள் இன்னைக்கு என்ன மாதிரியான சவால்களை எல்லாம் ஃபேஸ் பண்றாங்க? வாங்க அதையும் கொஞ்சம் பார்க்கலாம். இந்த நம்பரை பாருங்க. ஒரே ஒரு ஆபீசர், ஆனா அவங்க பாத்துக்க வேண்டியது ஆயிரக்கணக்கான மக்கள். இது ஒன்னே போதும் அவங்களோட ஒர்க்லோட எவ்ளோ ஹெவியா இருக்கும்னு புரிஞ்சுக்க. யோசிச்சு பாருங்க, ஒரு பக்கம் ஃபைல்ஸ் மலை மாதிரி குமிஞ்சு கிடக்கு, இன்னொரு பக்கம் மக்களோட எதிர்பார்ப்பு நாளுக்கு நாள் அதிகமாகுது. இதுக்கு நடுவுல புதுசு புதுசா வர்ற டிஜிட்டல் வேலைகளையும் கத்துக்கணும்.
இந்த எல்லா பிரஷருக்கும் நடுவுல வேலை செய்யணும். இதனால என்ன ஆகும்? சில சமயம் நமக்கு ஒரு சர்டிபிகேட் கிடைக்க லேட் ஆகலாம். ஆனா அந்த தாமதம் ஒருத்தரோட எஜுகேஷன் லோனையோ இல்ல ஒரு வேலை வாய்ப்பையோ கூட பாதிக்க சான்ஸ் இருக்கு. ஆனா பாருங்க, இவ்வளவு பிரச்சனைகள் சவால்கள் இருந்தாலும் இன்னைக்கும் கோடிக்கணக்கான மக்களுக்கு ரொம்ப ஈஸியா போய் பார்க்க முடியற ரொம்ப நம்பகமான ஒரே கவர்மெண்ட் ஆபீசர்னா அது கிராம உத்தியோகத்தர் தான். உண்மையான பாலமா இருக்கிறது அவங்க தான்.
சோ கடைசியா ஒரு முக்கியமான கேள்வி நம்ம முன்னாடி நிக்குது. எல்லாமே ஆப்ஸ், ஆட்டோமேஷன்னு மாறிட்டு இருக்கிற இந்த டிஜிட்டல் உலகத்துல இது மாதிரி மனுஷங்க நேருக்கு நேர் நின்னு சேவை செய்யற ஒரு நிர்வாக முறைக்கு எதிர்காலம் எப்படி இருக்கும்? நீங்க என்ன நினைக்கிறீங்க?